வணக்கம் சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதை பேய்கள் குறித்த ஒரு நம்பிக்கை குறித்த ஒரு கதையாக மலர்ந்திருக்கிறது. கல்லூரி காலத்திலே இளைஞர்களிடம் பொதுவாக பேய்களை பற்றி பயமும் இருக்கும், ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சலும் இருக்கும். என்னதான் நடக்கிறது பார்த்து கொள்வோமே என்று ஒரு அலட்சியம், துணிச்சல், நம்பிக்கை, இப்படி பலதரப்பட்ட கலவைகளாக இளைஞர்கள் இருப்பார்கள். ஒரு கல்லூரியில் ஒரு விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய இளைஞர்களிடையே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தினை கதையாக்கி இருக்கிறார் திரு மதி அவர்கள். எழுத்தாளர் மதி அவர்களுடைய இந்த கதையில் பேய்கள் ஜாக்கிரதை என்ற ஒரு தலைப்பினை இட்டு மிக சுவையாக கொண்டு சென்றிருக்கிறார். அதை உங்களோடு நான் பகிர விழைகிறேன். நாம் எப்பொழுது கதைக்குள் நேரடியாக செல்வோம் நேயர்களே. அமாவாசை, வெள்ளிக்கிழமை, இரவு நேரம், மண்டை ஓடு. இந்த 4 வார்த்தைகளை கொண்டு இது ஒரு பயங்கரமான பேய்க்கதை என்று நீங்கள் ஊகித்திருந்தால் நான் உங்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியும் என்று மட்டும் ஒத்துக்கொள்கிறேன். 10லே 8 பேய்க்கதைகளை இப்படித்தான் பொதுவாக துவங்குகிறது. நாமும் அதே பாதையில், பழகின பாதையிலேயே செல்வோமே. அப்பொழுதுதான் அதிக பயம் இருக்காது. உங்களுக்கு பேய்க்கதைகள் மேல் நம்பிக்கை இருக்கிறதா? சும்மாதான் கேட்டேன். தொடர்ந்து கதைக்குள் செல்வோம் வாருங்கள். குப்பையோடு குப்பையாக இருளில் அந்த மண்டை ஓடு விகாரமாக வாய் பிளந்து கிடந்தது. கட்டடம் கட்ட அஸ்திவாரம் தோண்டிய போது தட்டுப்பட்டதாம். அதன் உடலிலிருந்து பிரித்து குப்பையில் வீசிவிட்டிருக்கிறார்கள். சுடுகாட்டின் மேல் எழும்பிக் கொண்டிருக்கும் கட்டடம் எங்கள் துறைக்காக அரசு பணத்தில் புதிதாக விரைவாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. நேராக அந்த மண்டை ஓட்டின் பார்வைப்படும் திசையிலேயே கட்டடச் சுவரில் கரியில் எழுதியிருக்கிறது அந்த வாக்கியம்: இது எங்களுடைய இடம், இது எங்களுடைய இடம். நடுங்கிக் கொண்டே எழுதியது போல ஒரு கிறுக்கலான எழுத்துக்கள். இது உங்களுடைய இடம் என்று எழுதியிருக்கிறது. 10 அடி தூரத்திலே வாட்ச்மேன் கைலாசம் தாத்தா கடிகாரத்தில் மணி ஒன்றடிக்கவும் என்று கொட்டாவியை துரத்திவிட்டு தன்னுடைய நாற்காலியில் அமர்கிறார். 2 கம்பளிகள் கொண்டு இருக்கை சூடாக்கிய உலோக நாற்காலி. தன்னுடைய 74 வருடங்களையும் கோவையிலேயே கழித்தவர் கைலாசம். இந்த நிலம் சுடுகாடாய் இருந்தபோது 2-3 துக்கங்களுக்காக இங்கே வந்திருக்கிறார். கொலை வழக்குகள் உட்பட வாலிபத்தில் கத்தி பிடித்த கை. இப்பொழுது ஒரு கம்பை தரையில் தட்டிக்கொண்டு கடனே என்று காவலுக்கு உலாத்தி கொண்டிருக்கிறார். சுற்றுப்பட்டில் உள்ள பேய்க்கை கதைகள் அத்தனையும் சில பல பேய்களும் கூட அவருக்கு அத்துப்படி. அவரின் பேரன் ஒருவனை எப்பொழுதாவது வரும்பொழுது எங்களிடம் மட்டையும் பந்தும் கடன் வாங்கி தப்பு தப்பாக விளையாடுவார். அப்படித்தான் எங்களுக்கு பழக்கம். விடுதிக்கு பக்கத்தில் எழும்பிக் கொண்டிருக்கும் புதிய கட்டடத்தின் பேய் வரலாற்றை எங்களுக்கு அவர்தான் சொன்னார். இதுவரை 7-8 மண்டை ஓடுகள் தட்டுப்பட்டிருக்கிறதாம். இதில் ஏதோ தப்பு நடக்கிறது என்று கிட்டத்தட்ட தினமும் எங்களிடம் சொல்லுகிறார். கடலைக்காட்டையும் களத்து மேட்டையும் கட்டடமாக்கலாம், புல்லு பூண்டால பிரச்சனை ஒன்றும் வராது. இப்படி சுடுகாட்டில் தூர்வார்னா புதைச்சி வச்சிருக்கிறதுக்கெல்லாம் ரோஷம் வந்துடும் ஐயா. என் கிறகம் நானே பார்த்து பார்த்து புதைச்சது எல்லாத்துக்கும் நானே காவ காக்க வேண்டியிருக்குது. தம்பிங்களா, ராவை போல் அடிக்கடி வெளியில் வராதிங்க தம்பி, இந்த பக்கம் ஜாக்கிரதை. அவரின் கம்பு சத்தம் காற்றில் மேலேறி வரும்போது அவரின் புலம்பல் சத்தம் தான் கேட்கிறது. நிலவற்ற நிர்மல இருளின் கீழ் மொட்டை மாடியில் வரிசையாக பாய் போட்டு நாங்கள் படுத்திருக்கிறோம். நாங்கள் என்றால் நான், ராகேஷ், அர்ஜுன், சித்தார்த், அருள், இன்னும் கொஞ்ச தூரங்களில் ஆங்காங்கே இன்னும் சில பல போர்வைகள். நான் மல்லாந்து பார்த்து இருளை வெறித்தவாறே கேட்டேன், ஏமச்சி, இந்த பேய்க்கதெல்லாம் பாதி சுடுகாட்லையும் மீதி சூசைட்லையும் தான் வருது. இருளே இறங்கி வந்து அசரீரியாய் பேசுவது போல் ராகேஷின் குரல் வந்தது. ஆமாண்டா, நீ தான் மச்சி புதுசாக ஏதாவது எழுதணும். இங்கே பார், முதல் வருஷம் அந்த தற்கொலை கேஸு, ரெண்டாவது வருஷம் அந்த பாத்ரூம் பேய், அதுவும் சூசைடு, இப்போ கடைசியாக சுடுகாட்டு கதையும் கேட்டாச்சிங்க. இது போர்டா ராகேஷ். இந்த ரெண்டு கதையிலையாவது பேய்க்கு ஒரு முகம் இருந்துச்சுது. சுடுகாடுன்னு சும்மா சொன்னால் ஒரு பயமே வரல. கிழடு கட்டைங்க தான் மூடி இருப்பாங்க, தெரியுதா? பார்ப்போம், நீ எழுதி வச்சதுக்கு ஏதாவது ஒரு யூத்தாக ஒரு பேய் பதில் சொல்லுதான்னு பார்ப்போம். சித்தார்த்தம் கலந்து கொண்டான்.
எழுத்து பிழையோடு அந்த கட்டடத்தில் இருந்த கரிவாக்கியம் ராகேஷ் எழுதியதுதான். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் அவனும் நரேனும் 4-5 பேரிடம் பந்தயம் கட்டி சரியாக 12 மணிக்கு கைலாசம் தாத்தா வைகை ஹாஸ்டல் பக்கம் போன நேரத்தில் மறைந்து சென்று அந்த மண்டை ஓட்டு பேய்களுக்கு எழுதி வைத்துவிட்டு வந்த தகவல். டே பேயெல்லாம் புழுகுடா என்றும் தனக்கு பயம் இல்லை என்றும் நிரூபிக்க நடந்த பந்தயம். தொடர்ந்து பேச்சும் அரட்டையும் பேய்களை புரட்டி கொண்டே வந்தது. பேச்சு கொஞ்சம் சூடுபிடிக்கும் நேரத்தில் சடாரென்று அருள் கூவினான். டேய் அங்க பாருடா, தூரத்தில் அங்க பாரு, எரியுது பாரு, தெரியுதா உனக்கு? தூரத்தில் மருதமலை உச்சியில் கொழுந்து விட்டு எரியும் ஜுவாலை தெரிந்தது. முருகனினுடைய படிக்கட்டுகள் பாதி மலையிலேயே முடிந்துவிடும். அதற்கும் மேலே யாரும் அறியாத மலை உச்சிக்காடுகளில் பல இரவுகளில் இப்படி பற்றி எரிந்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறோம். எங்கள் மொட்டை மாடியிலிருந்து சிலர் காட்டுத்தீ என்று கூறுகிறார்கள். அங்கே ஆதிவாசிகள் இருப்பதாகவும் ஒரு பேச்சு இருக்கிறது. கைலாசம் மாதிரி ஆட்கள் மூலம் சில பேய் விளக்கங்களும் உண்டு. இந்த பேச்சின் தொடர்ச்சியோடு பற்றி எரியும் நெருப்பை பார்க்கையில் அந்த மண்டை ஓட்டு பேய்களுக்கு ரோஷம் வந்துதான் விட்டதோ என்று ஒரு சிறு பிரமை ஏற்பட்டது. நான் ராகேஷிடம் கேட்டேன், டேய் மச்சி, இது ஒருவேளை நீ எழுதி வச்சுட்டு வந்தியே அதுக்கு பேய் சொல்கிற பதிலோ? அந்த நெருப்பு கொஞ்சம் கவனிச்சு பாருடா, அந்த நெருப்பில் ஒரு மண்டை ஓடோட ஷேப்பு தெரிகிற மாதிரி இல்லை உனக்கு? அப்பொழுதுதான் சட்டென்று அவனும் கவனித்தான். எரியும் ஜுவாலையில் ஒரு மண்டை ஓட்டு உருவ இருள் அப்பட்டமாக தெரிந்தது. டேய் சிவா, நிஜமா மச்சி, அங்கே பாரு, தெரியுது பாரு. ஆனால் ஏன்டா இங்கே எழுதுனா அங்கே எரியுது? அவன் பதிலை கிழித்தபடிக்கு ஒரு மின்னல் சட்டாரென்று அருகில் பாய்ந்தது. அருள் மறுபடியும் கூவினான், டேய் ராகேஷ், இதை வந்துருச்சு பாரு, பக்கத்திலேயே பதில் வந்துருச்சு பாரு. டேய், ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி ஒன்றை கவனிச்சிட்டு இருக்கடா மச்சி, உன்னை பேய் வந்து கண்டிப்பாக புறாண்ட தான் போகுது பாரேன். நாம் இன்னும் கொஞ்சம் ஆழம் கூட்டி அமைதியாகச் சொன்னேன். ஒரு சின்ன நெருக்கடியான அமைதி தொடர்ந்தது. அர்ஜுன் தான் இப்பொழுதுதானே களைத்தான். டே சும்மா உளராதீங்கடா, தூங்குங்கடா மூதேவி பசங்களா என்று எரிச்சலாக பேசிவிட்டு போர்வைக்குள் போய்விட்டான் அவன். ஆனால் அவன் இப்போதைக்கு கண்டிப்பாக தூங்க மாட்டான். இப்படி 4 பேர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது டேய், நான் மட்டும் தூங்க போகிறேன்டா என்று நடுவில் போர்வைக்குள் போனவன் எவனும் என்றும் தூங்கி போனதாக சரித்திரமே இல்லை. மீண்டும் இரண்டு மின்னல்கள் நெருங்கி தெரித்தன. குளிரும் இருளும் போட்டியிட்டு கூடின. எந்த நட்சத்திரமும் கண்ணில் படவில்லை. அவ்வப்பொழுது காற்று வேகமாக வந்து அரைந்து போனது. சித்தார்த், இது இந்த ஜென்ம எக்ஸ் மர்ம தேசத்தில் வர்ற மாதிரி இருக்குல்லடா. அவன் பேசவில்லை. எவனுமே பதில் பேசவில்லை. நிசப்தம் இருளில் பெருகித் தெரிந்தது. மச்சி, எனக்கு ஒன்னே ஒன்று தோணுதுடா. மூன்றாம் முறையாக அருள் கூவினான். இம்முறை அவன் அமைதியை கலைத்த விதம் கொஞ்சம் திகிலாகத்தான் இருந்தது. திகிலுடை தொடர்ந்தான். எங்கள் ஊரில் இதே மாதிரி மொட்டை மாடியில் தூங்குறப்போ விடிகிற நேரத்தில் ஒரு வெள்ளையாக ஒரு உருவம் ஆவி மாதிரி கண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்கடா. அப்போது நம்ம எந்திரிக்கணும்னு நினச்சா கூட முடியாது. படக்குன்னு கையை காலெல்லாம் அப்படியே அசைக்க முடியாமல் அப்படியே பிடிச்சி இறுகி போயிடுமா. ரொம்ப குளிருமா. எங்கள் பாட்டி கூட சொல்லுவாங்க, வெள்ளாவி விடிகிற நேரத்தில். டேய், நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்டா. எங்கள் ஊரில் எசக்கி பேயின்னு ஒன்று தினைக்கும் காலையில் வந்து இந்த இளவட்ட பசங்களெல்லாம் வந்து மொட்டை மாடியில் வந்து எழுப்பும் அப்படின்னு சொல்லுவாங்கடா. நான் அமைதியாக கேட்டேன். ஏ அர்ஜுன், நீ ஏதாவது பேயை பார்த்துருக்கியாடா மொட்டை மாடியில்? அவன் ஈனஸ்வரத்தில் முனகியவாறே போர்வை விளக்கிச் சொன்னான். டேய் டேய், தூங்க விடுங்கடா, வேற பேச்சே கிடைக்கலையேடா உங்களுக்கு. டேய், பயமாக இருக்குடா. நான் சொல்லலை, போர்வைக்குள் போகிறவனெல்லாம் தூங்கி போவதாக சரித்திரமே கிடையாது. இவனுக்கு மட்டும் ஒரு சரித்திரம் உண்டு, அர்ஜுன். இவன் ஆரோக்கியாப்பால் அர்ஜுன் இல்லை, ஒரு அப்பாவி பயந்தாங்குள்ளி அர்ஜுன். இரண்டு பேய்களை பார்த்ததாக உறுதியாக நம்புகிறவன். அதில் ஒன்று நாங்கள் நடத்தின நாடகம் என்று இன்னும் தெரியாது அவனுக்கு. இன்னொன்று யார் நடத்தின நாடகம் என்று எங்களுக்கு கூட தெரியாது. நிஜத்தில் பேயை கண்டால் இவனெல்லாம் பயந்து செத்தே போவது உறுதி. அவ்வளவு தைரியம். என்னதான் கும்மிருட்டில் கதவடைத்து விளக்கணைத்து சரவுண்ட் சவுண்டில் பேய் படங்கள் பார்த்தாலும் சில படங்கள் கிச்சு கிச்சு மட்டும்தான் மூட்டும். அப்பேற்பட்ட சம்பவங்களை கூட சுவாரஸ்யமாக்குவதற்கு ஒரு பயந்தாங்குழி நண்பன் கூட்டத்திலே தேவை. அப்படித்தான் எங்களுக்கு அர்ஜுன். சுருக்கமாகச் சொன்னால், சந்திரமுகி பார்த்ததுக்கே 2 இரவுகள் தனியாக ஒன்றுக்கு போக பயந்த வீரன் ராகேஷன் அரைத்தோழன். அர்ஜுனின் கருணை மனுவை ஏற்றுக்கொண்டு நாங்களும் பேய் உரையாடல்களை முடித்துக்கொண்டு போர்வைக்குள் போனோம்.
நள்ளிரவு கடந்தது. இரவு மணி 2:30. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மூச்சு விடுவது கேட்கும் அளவு நிசப்தம் மூழ்கியது. இடையில் சில நாய் உலைகள். பேய் நடமாட்டம் நாய்களின் கண்களுக்கு மட்டும்தான் தெரியுமாமே. நீண்ட நிசப்தத்துக்கு பிறகு தூரத்தில் ஒரு கட்டைக்குரல் கேட்டது. படக்கென்று அர்ஜுன் விழித்து எழுந்தான். புதுக்கட்டடத்தின் திசையிலிருந்து அவனுக்கு ஒரு குரல் கேட்கிறது. நரேன், நரேன், ராகேஷ், ராகேஷ், இது உங்களுடைய இடம் இல்லை, எங்களோட இடம். நரேன், ராகேஷ். தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. மிக துல்லியமாக வந்தது குரல். இதே விஷயத்தை தொடர்ந்து 2-3 முறை திரும்ப திரும்ப சொன்னது. அர்ஜுன் வியர்த்து போய்விட்டான். சுற்றுமுற்றும் பார்க்கிறான். மற்ற அனைவரும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுன் சித்தார்த்தை உலுக்கி உலுக்கி எழுப்புகிறான். டே டே மச்சி, எந்திரா, உனக்கு கேக்குதாடா? உறக்கம் கரைந்த உளைச்சலில் சித்தார்த்துக்கு ஒன்றும் புரியவில்லை. அர்ஜுன் மீண்டும் படபடத்தான். டேய் நல்லா கேளுடா, உனக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா? சித்தார்த் முயற்சி செய்து கூர்ந்து கவனித்தான். ராகேஷ், இது உங்களோட இடம் இல்லை, எங்களோட இடம். நரேன், எதுவும் கேட்கலையேடா, என்னடா உளர்ற? லுச்சா லூசு, போய் தூக்குடா போடா. கேட்கலையா? அர்ஜுன் லேசாக நடுங்கத் தொடங்கிறான். அவன் காதில் இன்னும் ஒலிக்கிறது அந்த குரல். ஷோ, உன்னை போய் கேட்டேன் பாரு, செவிட்டு மூதேவி, தூக்குடா, நான் பார்த்துக்கிறேன். சித்தார்த்த போர்வைக்குள் மறைந்து கொண்டான். அர்ஜுன் முழு தூக்கமும் களைந்து பயந்து உறைந்து போய்விட்டான். ராகேஷ் எழுப்பலாமா? ஒருவேளை அவனும் அவனை பார்த்தோன்னே பேய் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது? நரேன், நரேன் கீழே அவன் ரூமில் தூங்குறான், அவனுக்கு எதுவும் ஆயிடுச்சோ? அத்தனை தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு எழுந்து அந்த குரல் வரும் திசையில் நடக்கத் தொடங்கினான். எதையோ முணுமுணுத்து கொண்டே போனான். நடக்க நடக்க குரல் இன்னும் தெளிவாக கேட்டது. அத்தனையும் ஒரு நிமிட நேரத்துக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. வழியில் ஏதோ ஒரு போர்வையில் அவன் கால்படவும் போர்வைக்குள் இருந்தவன் வன்மையாக புரண்டு உருண்டு படுத்தான். அந்த குரல் சட்டென நின்றுவிட்டது. அர்ஜுன் உறைந்து போய்விட்டான். உருண்டு போனவனோ மூச்சு பேச்சில்லாமல் கிடக்கிறான். முகம் தெரியவில்லை, குரல் கேட்கவில்லை. குனிந்து பார்க்கவும் பயம், திரும்பி நடக்க பயம், நேராக நடக்கவும் பயம். இருளில் ஒரு பேயை எதிர்த்து நிற்கதியாய் நிற்கிறான். அப்படியே ஒரு 5 நிமிடங்கள் கழிந்திருக்கும்.
நரேன், நரேன், ராகேஷ், ராகேஷ், இது உங்களோட இடம் இல்லை. மீண்டும் அதே குரல். அப்பொழுது உருண்டவன் இன்னும் அப்படியே உயிரற்று கிடக்கிறான். ஒரு நொடியில் அத்தனை அட்ரினலினும் பீச்சு பாய உயிரை கையிலே பிடித்து கொண்டு கீழே ஓடுகிறான் அர்ஜுன். நேராக அவன் அறைக்குள் புகுந்து கதவை தாளிட்டு விளக்கையெல்லாம் போட்டு சிரமப்பட்டு என்று மூச்சு விடுகிறான். அலமாரியை திறந்து விநாயகர் அருகிலிருந்து விபூதியை வாரி வாரி பூசிக்கொண்டிருக்கிறான். ஏதோ தப்பு நடந்திருக்கிறது. கைலாசத்தின் குரல் இப்பொழுது காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த அமானுஷ்ய குரலை நினைத்தாலே பயத்தில் மூத்திரம் போக வேண்டும் போல தோன்றுகிறது. ஆனால் தனியாக போகவும் முடியாத பயம், மர்ம அவஸ்தை. அந்த அமானுஷ்யம் நரேனையும் ராகேஷையும் தேடிக்கொண்டிருக்கிறதா? என்ன ஆனான் அந்த போர்வைக்குள் இருந்தவன்? ஒன்றுமே தெரியாமல் மேலே ராகேஷ் தூங்கிக் கொண்டிருக்கிறானே. 2-3 பூச்சிக்கள் விபூதியை அப்பிக்கொண்டு ஒரே ஓட்டமாக மீண்டும் மொட்டை மாடிக்கு ஓடி வந்தான் அர்ஜுன். இடது பக்கம் அந்த போர்வைக்குள் இருந்தவன் அப்படியே கிடக்கிறான். அசைவே இல்லை. வலது பக்கம் திரும்பினால் பெரிய அதிர்ச்சி. வெறும் போர்வைகள் தான் இருக்கின்றன. எங்கள் நால்வரையும் காணவில்லை. நாய் ஒன்று ஏப்பம் விடுவது போல் தூரத்தில் பெரிதாக ஊளை விடுகிறது. கையெல்லாம் நடுங்க நடுங்க தன் செல்லை எடுத்து எண்களை அழுத்துகிறான் அர்ஜுன். முதன்முறை மணியிலேயே பட்டென்று நான், டேய் எங்கடா போன, உடனே நரேன் ரூமுக்கு வா என்று பதட்டமாய் பேசி அணைத்து விட்டேன். அர்ஜுன் தன் பயம் ஊர்ஜிதமான அதிர்ச்சியில் அறக்க பறக்க ஓடி வந்தான். நரேன் அரைவாசலில் அவன் கண்ட காட்சி, நானும் அருளும் நரேனை குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டே வருகிறோம். கூடவே பதட்டமாகவும் குழப்பமாகவும் மற்றவர்கள். நரேனுடன் அறையில் இருக்கும் ரத்தன குருவுக்கே ஒன்றும் புரியாமல் விழித்து கொண்டிருந்தான். உள்ளே சென்று கட்டிலில் கிடத்தினால் நரேன் ஏதோ எல்லாம் தெரிந்த ஞானி மாதிரி எதையோ வெறித்து விழித்து பார்த்து கொண்டிருக்கிறான். டேய், அர்ஜுன் இப்பொழுது பயத்தோடும் பதட்டத்தோடும் கேட்டான். டேய், என்னடா ஆச்சு அவனுக்கு? என்னாச்சு? அவன் எங்கடா இருந்தான்? ரத்தனகுரு சொன்னான், அர்ஜுன், ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நான் எந்திரிச்சு பாத்ரூம் போக போனேன். எழுந்தப்பவே இவனை ரூமில் காணும். போய் பார்த்தா பாத்ரூம்குள்ளே இவன் படுத்திருக்கான்டா. இதே மாதிரியே எதையோ வெறிச்சி முறைச்சி இப்படியே பார்த்துக்கிட்டே தலைக்கு கையை அண்டை கொடுத்துட்டு ஸ்ரீரங்கநாதர் மாதிரி போஸ் கொடுத்துட்டே படுத்திருக்கான். பிடிச்சி எழுப்பி விசாரித்தா எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிறான். 4 வருஷத்தில் இவன் இந்த மாதிரிலாம் தூக்கத்தில் நடந்ததே இல்லைடா.
நடந்தது இவன் இல்லை குரு, இங்கே என்னமோ நடக்குது, என்னென்னமோ நடக்குது. எனக்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. ராகேஷ் எங்க? உடனே அவனை காப்பாற்றணும். நீங்கள் எப்படா கீழே வந்தீங்க? சித்தார்த் சொன்னான். ஏய் குருநாத மச்சி செல்ல கூப்பிட்டான், உடனே ஓடி வந்தோம். என்னடா புரியுது உனக்கு? நான் உன்னை எழுப்புன்னு ஞாபகம் இருக்கா? எனக்கு கேட்டுச்சுடா, அந்த குரல் கேட்டுச்சு எனக்கு. இவனையும் ராகேஷையும் தேடிக்கிட்டு இருக்குப்பாது. எல்லோரும் உறைந்து போய் ராகேஷை பார்க்கிறார்கள். அவன் பயந்து போய் நரேனை பார்க்கிறான். தண்ணீர் தெளித்து சகஜமாக்கி மூச்சு விட நிறைய காற்று விட்டு நரேனிடம் துருவி துருவி விசாரித்தோம். அவனுக்கு ஒன்றுமே ஞாபகமில்லை. நொடிக்கு நொடி திகில் கூடிக்கொண்டே போனது. விளக்கை எல்லாம் எரியவிட்டு ராகேஷையும் நரேனையும் சுற்றி எல்லோரும் அமர்ந்து கொண்டோம். அர்ஜுனுக்கு மட்டும் குரல் கேட்டிருக்கு, அதுவும் துல்லியமாக கணீர்னு கேட்டிருக்கு. அதுதான் அவனை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்திருக்கு. மற்றவங்களை விட அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். பேயை யாருமே பார்க்கல, அது பிராண்டிட்டு போனவனுக்கும் ஞாபகம் இல்லை. அர்ஜுன் மட்டும்தான் கேட்டிருக்கான். அவன் ஏதாவது செய்யணும்னு துடிச்சான். ஏன் தனக்கு மட்டும் கேட்கணும் என்று பயந்து குழம்பினான். நேரம் மெல்ல மெல்ல இருளை விழுங்கி வீங்கிக் கொண்டே போனது. இப்பொழுது அதிகாலை மணி 4:30. எல்லோரும் அர்ஜுனை பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று அவன் மௌனம் குலைத்து பயந்தவாறே முனகினான். டேய், ஒரே வழிதாண்டா இருக்கு, எல்லாரும் வாங்க, கைலாசம் வாசல்ல தான் இருப்பார், அவரை பார்ப்போம். அந்த குரலும் இப்போ அமைதியாயிடுச்சு. சொல்லிவிட்டு கதவை திறந்து முன்னே நடக்கவும் தொடங்கிவிட்டான். அறைக்குள்ளே அரை நிமிஷம் எல்லோரும் மாறி மாறி பார்த்து கொண்டோம். பின்பு ஒரு வெடிச்சிரிப்பு சப்தம் கேட்டது. வெளியே நடந்த அர்ஜுன் குழம்பி ஓடி வருகிறான். ராகேஷ் வயிற்றை பிடித்து கொண்டு கீழே விழுந்து பைத்தியம் பிடித்தது போல் சிரிக்கிறான். டேய் டேய், சொல்லிடுங்கடா சொல்லிடுங்கடா, எப்பா சாமி முடியலடா, 4 மணி நேரம் ஆச்சுடா. அர்ஜுனனுக்கு குழப்பத்தில் கண்ணீர் வந்துவிட்டது. நானும் சிரித்து கலங்கின கண்களுடன் அவனுக்கு முன்கதை விளக்கம் சொன்னேன். டேய், ஒரு குரலை நாங்களே செல்ஃபோனில் பதிவு பண்ணி அலாரம் டோனாக வச்சு செல்லை கொஞ்சம் தூரத்தில் வச்சுட்டு வேணும்னே மொட்டை மாடியில் ஒரு 1.5 மணி நேரம் பேய் கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். கீழே நரேனோட அறையும் ஒருங்கிணைத்து ஒரு உச்சக்கட்ட திகில் நாடகத்தை ஒரே ஒருத்தனுக்காக அரங்கேற்றிருக்கோம். மருதமலை தீயும் அந்த போர்வைக்குள்ள பிணம் மாதிரி தூங்கினவனும் முருகனா பார்த்து கூட்டி சேர்த்த திருவிளையாடல்கள். பலத்த சிரிப்புக்கு கூட சிரமப்பட்டு அர்ஜுனுக்கு புரிய வைத்தேன். ஏமாற்றமும் பயமும் கோபமும் கொப்பளிக்க அவன் எங்களை கெட்ட கெட்ட வார்த்தைகளில் திட்டிவிட்டு ஓடிவிட்டான். பரவாயில்லை, அவமானத்தில் அழுத மாதிரி கூட இருந்தது.
பின்னால் உதவும். நரேன் நடித்து முடித்த பரவசத்தில் ஆச்சரியமாய் கேட்டான். செம்ம கெத்து மச்சி, இந்த நாளைய அவன் மறக்கவே மாட்டான்டா. அந்த அலாரம் வைத்த செல்லை எடுத்து தடவியவாறே, ஐயோ செம்ம சவுண்ட்ரா அது. இவனுக்கு இந்த மொட்டை மாடியில் கேட்ட அலாரம் டோன் எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பாத்ரூம் வரைக்கும் கேட்டிருக்கே. என்னது, மொட்டை மாடியில் வச்ச அலாரம் உனக்கு 3 மாடி தாண்டி கீழே கேட்டுச்சா? டேய் காமெடி பண்ணாதடா டேய். நாங்கள் அனைவரும் சிரித்த திருப்தியில் அப்படி அப்படியே பீத்து கொண்டோம். ஆனால் நரேன் மட்டும் குழப்பத்துடன் குருவிடம் சொல்வது கேட்டது. டேய் குரு, உனக்கு கேட்டுச்சுதாடா? நான் நிஜமாவே கேட்டேனே, குழப்பமா இருக்கே. ஒருவேளை ஒருவேளை. திங்கட்கிழமை மதியம் நரேன் எங்கள் எல்லோரையும் அழைத்து வைத்து அமைதியாக நிற்கிறான். அவன் முகத்திலே ஒரு படபடப்பு குவிந்திருக்கிறது. கொஞ்சம் நடுக்கத்துடன் தன் செல்லில் எடுத்து வைத்திருந்த புகைப்படத்தை காட்டினான். இது எங்களுடைய இடம். காட்டிவிட்டு எங்கள் அனைவரையும் மேலும் கீழும் பார்த்தான். பின்பு வேகமாக எல்லோரையும் இழுத்துக்கொண்டு அந்த கட்டடச்சுவர் பக்கம் ஓடினான். டேய், அங்கே என்ன எழுதியிருக்குடா வாசி? இது எங்களுடைய இடம். என்னடா நரேன், அதே தானடா? டேய் சிவா, நல்லா பாருடா, நாங்கள் எழுதின தமிழில் எழுத்து பிழை இருக்கு. இப்போ அதை யாரோ திருத்திருக்காங்க. நீங்கள் யாராவது பண்ணீங்களா? இல்லை. நீங்கள் யாராவது செஞ்சீங்களா? ஒருவரை ஒருவர் பார்த்து மறுத்து மண்டையாட்டினோம். நரேன் தொடர்ந்தான். அந்த எங்களுடையங்கிறதுல அந்த டையை வந்து யாரோ திருத்திருக்காங்க, கவனியதை. நம்ம தலைமுறையில் அந்த டைன்னு எழுதணும்னா துணைக்கால் தான் போடுவோம். இப்படி கொம்பு போடுற பழக்கம் ரொம்ப பழசு. கிட்டத்தட்ட இங்கே புதைச்சி வச்ச பணம்லாம் உயிரோடு இருந்த அந்த காலகட்டத்தில் உள்ள பழக்கம் அது. டேய் என்னடா உளர்ற, என்ன சொல்ல வர? இல்லைடா யோசிச்சுப்பாரு, நம்ம அலாரமில் வச்ச குரல் எனக்கு கேட்டுச்சு, எனக்கு என்னமோ. அவன் பேச்சை முடிப்பதற்குள் அர்ஜுன் அங்கிருந்து பீத்து கொண்டு ஓடினான். நாங்கள் அதிசயித்து உறைந்து நின்றோம். 5 நிமிடம் கழித்து நரேன் செல்லில் அழைத்தான். டேய் கன்ஃபார்ம்டா, கைலாசம் 2 நாளாக வேலைக்கு வரல. வெள்ளிக்கிழமை ராத்திரி தான் மற்ற எல்லா வாட்ச்மேனும் அவரை கடைசியாக பார்த்துருக்காங்க. சனிக்கிழமை காலையில் கூட அவரை யாரும் பார்க்கல. அன்னைக்கு ராத்திரி இங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு. திங்கட்கிழமை அதே நேரம் கைலாசம் தாத்தா வீட்டு வாசலில் கவலை தோய்ந்த முகங்கள். ஓரமாய் உட்கார்ந்து ஒருவன் பாடை கட்டி கொண்டிருக்கிறான். இழவு விழுந்த வீடு துக்கத்தை காற்றில் தெளித்து கொண்டிருக்கிறது. கைலாசம் தாத்தாவின் பேரன் ஒரு தபால் காகித கட்டிலிருந்து ஒன்றை உருவி தலைப்பு எழுதுகிறான். இரவனடி சேர்ந்தார்.
பட்டென்று அவன் தலையில் தட்டி கைலாசம் தாத்தா அவனிடமிருந்து வாங்கி தானே அதை திருத்திவிட்டு தொடர்ந்து எழுதுகிறார். இறைவன் அடி சேர்ந்தார். அந்த ஒட்டெழுத்து. நேற்று அதிகாலை எனது அண்ணன் புஷ்பவனம் மாரடைப்பால். என்னத்தை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறீங்களோ, இந்த காலத்து இலசுகளுக்கு ஒரு வாக்கியம் ஒழுங்காக எழுத தெரியுதா தமிழில் என்று கூறுகிறார். உங்களுக்கு பேய்க்கதைகளில் நம்பிக்கை உண்டா? சும்மா தான் கேட்குறேன். நரேனுக்கும் கேட்டிருக்குதே என்று இந்த கதையினுடைய எழுதிய திரு மதி கேட்பது போல இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.